அனைவருக்கும் வணக்கம். நம்ம பைரவ குடில் ஆரம்பித்து ஒரு வருடம் நிறைவு போகிற போகுதுங்க. ஒரு வருஷமாக நான் வந்து வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்பப்போ நான் கொட குழந்தைகளுக்காக ஷெட்டுகள் வந்து போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். போன மாதம் ஒரு எண்பதாயிரம் ரூபாய்க்கு கொட்டேஷன் போட்டு ரெண்டு குடில் போட்டேன். அந்த பேரலஸ் ஆன குட்டிகளுக்கும் அந்த குட்டீஸ் இருக்கிறதுக்கு ஒரு குடிலும் போட்டேன். ஆனால் அதுக்கு கல் ஒட்டாமல் மண்ணாக இருக்கிறனால அந்த குழந்தைகளுக்கு மழை பெறப்ப ரொம்ப குளிராக இருக்குதுன்னு நினச்சி இப்போ வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு கொட்டேஷன் வாங்கி, அதாவது மறுபடியும் ஒரு ஷெட்டுமும் அந்த பேப்பர் கல் ஒட்டுறேங்க. இன்றைக்கி கல்லெல்லாம் வந்து இறங்கியாச்சு. கையில் காசு இல்லை, ஆனால் வேலை தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. நான் சேனலில் யாருக்கிட்டேயும் எந்த உதவியும் ஷெல்டருக்காக நான் கேட்குறதே கிடையாது. நான் பண்ணுறதை பார்த்து ஒரு சில நல்ல உள்ளங்கள் வந்து அவங்களா முன்னே வந்து உதவி பண்ணுறாங்களே தவிர்த்து நான் வந்து யாருக்கிட்டையும் கேட்குறதில்ல. ஏன்னா குழந்தைகளுக்கான உதவி உங்கள்கிட்ட கேட்குறனால எல்லா உதவியும் நம்ம வந்து யாருக்கிட்டையும் கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. ஒரு வருட நிறைவு விழா வந்து கண்டிப்பாக எல்லாரையும் கூப்பிட்றேன், வாங்க.